பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலி. மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டி புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே, புகும் தருணம் இதுவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் என்னுடைய சேனலிலே வள்ளலார் கொள்கையை பற்றி செய்திகள் வெளியிட்டு கொண்டு வருகிறோம். அதை நீங்களெல்லாம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். மேலும் மேலும் எங்களுடைய சேனலை பதிவு செய்து கேட்பதோடு மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் அதை அறிமுகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு, மனித தேகம் படைத்த ஆன்மாக்கள் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்பதையெல்லாம் பல ஜாதி சமய மதங்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் கூட வள்ளல் பெருமான் அவர்கள் மிக முக்கியமான இயற்கை உண்மை தனிப்பெரும் உண்மையை வெளிப்படுத்துகிறார். அந்த வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை வள்ளல் பெருமான் வடலூரிலே சத்திய ஞான சபை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஒரு பெரிய செய்தியை மிக தெளிவாக மக்களுக்காக தெரியப்படுத்துகிறார். அதை உங்களுக்கு சொல்லுவதில் மிகவும் நான் கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அதற்கு தலைப்பு திருவருள் மெய்மொழி என்ற ஒரு தலைப்பிலே பதிவிடுகிறார்கள். அதிலே ஐயா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இவ்வுலகத்தினிடத்தே பெறுதற்கு மிகவும் அருமையாகிய மனித தேகத்தை பெற்ற நண்பர்கள் அனைவரும் நாமும் அறிய வேண்டுவதும் ஒழுக வேண்டுவதும் யாதெனில், இயற்கைத்தானே விளங்குகின்றவராய் உள்ளவர் என்றும், இயற்கைத்தானே உள்ளவராய் விளங்குகின்றவர் என்றும், இரண்டுபடாத பூரண இன்பமானவர் என்றும், எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா பதங்களையும் எல்லா சக்திகளையும் எல்லா சத்தர்களையும் எல்லா கலைகளையும் எல்லா பொருள்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா செயல்களையும் எல்லா இச்சைகளையும் எல்லா ஞானங்களையும் எல்லா பயன்களையும் எல்லா அனுபவங்களையும் மற்ற எல்லாவற்றையும் தமது திருவருட் சக்தியால் தோற்றுவித்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல் என்னும் ஐந்தொழில்கள் முதலிய பெருங்கருணை தொழில்களை இயற்றுவிக்கின்றவர் என்றும், எல்லாம் ஆனவர் என்றும், ஒன்றும் அல்லாதவர் என்றும், சர்வ காருண்யர் என்றும், சர்வ வல்லவர் என்றும், எல்லாம் உடையராய் தமக்கு ஒருவாற்றானும் ஒப்பு உயர்வு இல்லாத தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்சோதியர் என்றும் சத்தி அறிவால் அறியப்படுகின்ற உண்மை கடவுள் ஒருவரே. அகம் புறம் முதலிய எவ்விடத்தும் நீக்கமின்றி நிறைந்த சுத்த மெய் அறிவு என்னும் பூரண பொதுவெளியில் அறிவார் அறியும் வண்ணங்கள் எல்லாமாகி விளங்குகின்றார். நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எப்படியெல்லாம் ஒரு அழுத்தமாக அந்த உண்மை கடவுளுடைய தன்மை பற்றி வெளிப்படுகிறார் என்பதை மேலும் சொல்லுகிறார்கள். அவ்வாறு விளங்குகின்ற ஒருவரே ஆகிய கடவுளை இவ்வுலகத்தினிடத்தே ஜீவர்களாகிய நாம் அன்பு செய்து அருளை அடைந்து அழிவில்லாத சத்திய சுகபூரண பெருவாழ்வு பெற்று வாழாமல் பல்வேறு கற்பனைகளால் பல்வேறு சமயங்களிலும் பல்வேறு மதங்களிலும் பல்வேறு மார்க்கங்களிலும் பல்வேறு லட்சியங்களைக் கொண்டு நெடுங்காலம் பிறந்து பிறந்து அவத்தை வசத்தர்களாகி சிற்றறிவுமின்றி விரைந்து விரைந்து பல்வேறு ஆபத்துகளினால் துன்பத்தில் அழுந்தி இறந்து இறந்து வீண் போயினோம், இன்னும் வீண் போகின்றோம். ஆதலால் இனிமேலும் ஜீவர்களாகிய நாம் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம் முதலிய சுப குணங்களை பெற்று நற்செய்கை உடையவர்களாய் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறியாக விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை பெற்று பேரின்ப சித்தி பெருவாழ்வில் பெரும் சுகத்தையும் பெருங்களிப்பையும் அடைந்து வாழும் பொருட்டு மேற்குறித்த உண்மை கடவுள் தாமே திருவுளம் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்கின்ற ஓர் ஞான சபையை சித்தி விளாகம் என்னும் இச்சன்னிதானத்திற்கு அடுத்த உத்தர ஞான சித்திபுரம் அல்லது ஞான சித்திபுரம் என்று குறிக்கப்படுகின்ற வடலூர் பார்வதிபுரத்தில் தமது திருவருட் சம்மதத்தால் இயற்றுவித்து இக்காலம் தொடங்கி அளவு குடிக்கப்படாத நெடுங்காலம் அற்புத சித்திகளெல்லாம் விளங்க யாமே அமர்ந்து அருளி திருவிளையாடல் செய்து அருள்கின்றோம் என்னும் திருக்குறிப்பை இவ்விடத்தே தாயினும் சிறந்த பெருந்தயவுடைய நமது கருணை கடவுளராகிய அருமை தந்தையார் அருட்பிரகாச வள்ளலார் முன்னிலையாக பலவாற்றானும் பிரசித்திப்பட வெளிப்படுத்தி அருட்பெருஞ்சோதி சொரூபராய் அருட்பெருங்கருணை வள்ளலாரது உடல் பொருள் ஆவிகளைக் கொண்டு பொற்சபை சிற்சபை பிரவேசம் செய்தருளி அரிய அவரது திருமேனியில் தாம் கனிவுற கலந்து அருளிய எல்லாம் வல்ல சித்த திருக்கோலம் கொண்டு அருள் அரசாட்சி திருமுடி பொறுத்து அருள் விளையாடல் செய்தருளும் நிமித்தம் ஈரேழு 14 உலகங்களில் உள்ளவர்களும் யாவரும் ஒருங்கே இஃது என்னே இஃது என்னே என்று அதிசயிக்கும்படி வெளிப்பட எழுந்தருளும் தருணம் அடுத்த அதிசமீபத்த தருணமாயிருக்கின்றது. ஆதலினால் அங்கனம் வெளிப்படும் திருவரவு பற்றி எதிர்பார்த்தலாகிய விரதம் காத்தலில் நிற்கும் அல்லது நிற்க வேண்டிய நாம் எல்லாவரும் மேற்குறித்த அனித்திய அற்புத திருவரவு நேரிட்ட கணத்தில்தானே சுத்த சன்மார்க்க அரு புருஷார்த்தங்கள் பெரும் பயன்களாகிய எக்காலத்தும் நாசமடையாத சுத்த அல்லது சொர்ண தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்னும் சாகாக்கல அனுபவ சொரூப சித்தி தேகங்களும் தன் சுதந்திரத்தால் தத்துவங்கள் எல்லாவற்றையும் நடத்துகின்ற தனிப்பெரும் வல்லபமும் கடவுள் ஒருவரே என்று அறிகின்ற உண்மை ஞானமும் கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி முதலிய எல்லா சித்திகளும் பெறுகின்ற அருட்பேரும் பெற்று வாழ்கின்ற பேரின்ப சித்தி பெருவாழ்வு அடைவதற்கான சுத்த சன்மார்க்க தனிப்பெரும் நெறியை பற்றுவதற்குரிய உண்மை ஒழுக்கங்களில் நாம் எல்லவரும் தனித்தனி ஒழுக வேண்டியது அவசியம். ஆதலில் அவ்வொழுக்கங்கள் இவையென உணர வேண்டுவது மிக மிக அவசியம். சன்மார்க்க பெருநெறியின் ஒழுக்கங்கள் 4. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என 4 வகைப்படும். அவற்றுள் இந்திரிய ஒழுக்கம் என்பது நாத முதலிய ஸ்தோத்திரங்களை உற்று கேட்டல், மற்றவை கேளாதிருத்தல், கொடுஞ்சொல் முதலியவை செவி புகாமல் நிற்றல், அசுத்தங்களை தீண்டாதிருத்தல், கொடூரமாக பாராதிருத்தல், ருசியின் மீது விருப்பமின்றி இருத்தல், சுகந்தம் விரும்பாதிருத்தல் என்னும் ஞானேந்திரிய ஒழுக்கமும், இனிய வார்த்தை ஆடல், பொய் சொல்லாதிருத்தல், ஜீவஹிம்சை நேரிடுங்கால் எவ்வித தந்திரத்திலாவது தடை செய்தல், பெரியோரிடத்தில் செல்லுதல் என்றால் சாதுக்களிடம் பரிச்சயம் பண்ணுதல், உயிர்க்கு உபகரித்தல் நிமித்தம் சஞ்சரித்தல், உயிர்க்கு உபகார நிமித்தம் கையால் உபகரித்தல், மலஜல உபாதைகள் அளவு மீறாமலும் சிரமம் குறையாமலும் அளவை போல் தந்திர வசதிகளாலும் ஆகார பக்குவத்தாலும் பகுதிய பக்குவத்தாலும் செய்வித்தல் என்னும் கருமேந்திரிய ஒழுக்கமுமாகும். கரண ஒழுக்கம் என்பது சிற்சபையின்கண் மனதை செலுத்துவது தவிர மற்ற எந்த வகை ஆபாசத்திலும் செலுத்தாமல் இழுத்து மேற்குறித்த இடத்தில் நிறுத்துதல், பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல், தன்னை மதியாதிருத்தல், செயற்கை குணங்களால் உண்டாகிய கெடுதிகளை நீக்கி இயற்கையாக தத்துவமயமாக இருத்தல், பிறர் மேல் கோபியாதிருத்தல், தனது சத்துருக்களாகிய தத்துவங்களை கோபித்தல், அக்கிரம அதிக்கிரம புணர்ச்சி செய்யாதிருத்தல். அடுத்தது ஜீவ ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம் என்பது எல்லா மனிதரிடத்தும் ஜாதி, சமயம், குலம், கோத்திரம், சூத்திரம், சாத்திரம், தேசம், மார்க்கம், உயர்வு தாழ்வு முதலிய பேதமற்று தானாக நிற்றல் முதலியனவாகும். அடுத்தது ஆன்ம ஒழுக்கம். ஆன்ம ஒழுக்கம் என்பது 84 நூறாயிரம் யோனி பேதங்களிடத்தும் உள்ள ஆன்மாக்களிடத்து இறங்கி ஆன்மாவே சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் கண்டு கலந்து பூரணமாக நிற்றல் முதலியனவாகும். இங்கனம் கூறிய ஒழுக்கங்களில் உள்ளே இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் என்னும் இவற்றை நாம் ஒவ்வொருவரும் உண்மை உணர்ச்சியுடன் மேற்கொண்டு ஒழுக வேண்டும். ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்னும் இரு வகையான அரிய ஒழுக்கங்கள் திருவருட் துணை பெற்ற பின்னரன்றி கைகூடாது. ஆதலால் அவ்வொழுக்கங்களை பெற்று ஒழுக வேண்டுவதற்கான நன்முயற்சிகளில் நாம் பழக வேண்டும். இவ்வண்ணமாகிய ஒழுக்கங்களில் இயன்ற மட்டில் ஒழுகப் பெற்று இடம் தனித்திருத்தல், இச்சையின்றி நுகர்தல், தெய்வம் பராவல், பிற உயிர்க்கிரங்கல், பெருங்குணம் பற்றல், பாடிப்பணிதல், பக்தி செய்திருத்தல் முதலிய நற்செய்கைகளில் பலகால் முயன்று முயன்று பழகி பழகி இருத்தல் வேண்டும். அதுக்கு மேலே மிக தெளிவாக வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள், வைணவம், சைவம், சமணம், பௌத்தம் முதலிய பல பெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்ப பேதங்கள் என்றும் அவ்வவ்வ சமயங்களில் பலபட விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், சாத்திரங்கள், புராணங்கள் முதலிய கலைகள் எல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்றும், வேதாந்தம் சித்தாந்தம் முதலாக பல பெயர் கொண்டு பலபட விரிந்த மதங்களும் மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவ லேச சித்தி பேதங்கள் என்றும் கேள்விப்பட்டிருக்கின்றன. ஆதலில் அத்திருவார்த்தைகளில் உண்மையான நம்பிக்கை கொண்டு அவற்றின் உண்மையை உள்ளபடியே உணர்த்த பெற்று அவைகளின் அனுபவங்களை அடைதல் வேண்டுவது பற்றி அச்சமயங்களில் மத ஆச்சாரங்களை சிறிதும் அனுட்டியாது நிற்றலும் அவற்றின் சத்திய உணர்ச்சி கொள்ளாமல் விடுதலும் வேண்டும். மேலும் சொல்லுகிறார்கள், உலகின் கண் பொன் விஷய இச்சை, பெண் விஷய இச்சை, மண் விஷய இச்சை முதல எவ்வித இச்சைகளிலும் நமது அறிவை ஓர் அருத்துணையும் பற்றுவிக்காமல் பொதுப்பட நல்லறிவு, கடவுள் பக்தி, உயிரிரக்கம், பொது நோக்கம், திரிகரண அடக்கம் முதலிய நற்குணங்க ஒழுக்கங்களில் நின்று உண்மை உரைத்தல், இன்சொல்லாடல், உயிர்க்குபகரித்தல் முதலியவாக குறித்த நற்செய்கைகளிலும் உள்ளபடி பெற்று சித்தி விளாகம் என்னும் இம்மகா சந்நிதானத்தித்தானே தரிசிக்க பெறவும் உள்முகப்பட்ட பராக்கினால் விலகி ஏமாந்து விடாமலும் நமது எல்லா வல்ல ஆண்டவனார் அற்புத சித்தி வரவு குறிக்கும் வெளிப்படுகைக்கு எதிர்பார்க்கும் நிலையனராய் எல்லாம் அண்ட சராசரங்களையும் தமது தனி திருவருட் செங்கோல் கொண்டு நடத்துவித்தருளும் பேரொரு பெருங்கருணை வாய்ந்த தனிப்பெரும் தலைவரது அரிய திருவரவு சம்பந்தமான வழிபடுகை அல்லது மங்களம் புனைதல் முதலிய திருப்பணியிடம் நமது கருணேந்திரியங்களை விடுத்து குதூகூலத்துடன் விந்து விளக்கம், நாத ஒளி என்பவற்றால் புறக்கடையில் விலகப்படாமலும் ஆண்டவனராது அற்புத ஞான சித்த திருமேனியின் மங்கள திருக்கோலத்தை கண்காட்சியாக உடல் குடைய உள்ளம் குளிர ஆனந்த கண்ணீர் கொண்டு பரவசத்துடன் தரிசிக்க பெறும் பெரும் புண்ணியமுடையவர்களாய் எதிர்பட வாய்க்க பெற்றோமானால் நாம் எல்லவரும் சுத்த சன்மார்க்கத்தினுக்கு உரிமை உடையவர்களாகி அறிவு வந்த காலம் முதல் கண்டறியாத அற்புத காட்சிகளையும் கேட்டறியாத அற்புத கேள்விகளையும் அறிந்து அறியாத அற்புத அறிவுகளையும் அடைந்து அறியாத அற்புத குணங்களையும் செய்தறியாத அற்புத செயல்களையும் அனுபவித்தறியாத அற்புத அனுபவங்களையும் வெளிப்பட தரிசிக்கும் அதே கணத்தில் அதே கணத்தில் உள்ள பெரும் பெற்று பெருங்களிப்புடன் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் தடைபடாத சத்திய சுகபூரண பெருவாழ்வு என்னும் பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழப் பெறுவோம். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். இங்கனம் நமது ஆண்டவரால் விரித்து விவரிக்கப்பட்ட மலை இலக்கான பொய்யா பெருமொழி என்னும் கருணா ரசத்தின் வெள்ள பெருக்கத்தில் ததும்பி வழிந்த மந்திர திருவருள் மெய்மொழிகளின் சுருக்கம் என்று மிக தெளிவாக வள்ளல் பெருமான் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார்கள். அதிலே நாம் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமாக 4 ஒழுக்கங்கள். அந்த ஒழுக்கங்களை நாம் கடைபிடித்தால் மட்டுமே நாம் பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை பெறுவதோடு இந்த தேகமானது மாற்றமடையும். அதாவது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்ற முத்தேக சித்தி பெறுகின்ற பொழுது இறைவனோட அருள் பூரணமாக பெற்று மரணத்தை வென்று இறைவனோடு இரண்டர கலக்க முடியும் என்பதை மிக தெளிவாக வள்ளல் பெருமான் நமக்கு தந்திருக்கிறார்கள். இதை நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உலக பராக்கில் வாழாமல் நாம் இதுவரை வாழ்ந்ததெல்லாம் ஒரு தேவையில்லாத உலகிலுடைய மரணம் அடையக்கூடிய வாழ்க்கையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். வள்ளல் பெருமான் அவர்கள் வந்துதான் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்று நமக்கு மிக அற்புதமான உண்மை ஒழுக்க நெறியான சுத்த சன்மார்க்க நெறியை நமக்கு தந்துள்ளார்கள். அதனுடைய அடிப்படை உண்மை என்னவென்றால், மரணத்தை வெல்லுவதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கை. அந்த அடிப்படை கொள்கையிலே நாம் மரணமில்லா பெருவாழ் வாழ்வதற்கு தேவையானது ஒழுக்கம். அந்த ஒழுக்கம்தான் வள்ளல் பெருமான் அழுத்தம் திருத்தமாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்ற 4 ஒழுக்கங்களை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதிலே நாம் கடைபிடிக்க வேண்டியது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் என்ற 2 ஒழுக்கங்களை கடைபிடித்தால் போதும். அடுத்த ஒழுக்கங்கள் எல்லாம் இறைவனுடைய திருவருளால் நமக்கு கிடைக்கப்பெறும் என்பதை கூறிக்கொண்டு நாம் வள்ளலார் உடைய கொள்கையை சிரமேற் ஏற்றிக்கொண்டு நாம் வாழ்வாங்கு வாழ்ந்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ்வோம் வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். மேலும் நான் சொல்லியது அனைத்தும் வள்ளலார் சொல்லிய கருத்துக்கள் தானே தவிர என்னுடைய சொந்த கருத்துக்கள் எதுவும் இல்லை. ஆதலால் நீங்கள் கேட்பவர்கள் உங்களுடைய எண்ணத்திலே பதிவு செய்து இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் எங்களுடைய யூடியூப்பினுடைய கமெண்ட்ஸிலே பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு என்ன தேவை, என்னென்ன செய்திகள் தேவை என்பதாம் சொன்னீர்களானால் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்தியை நாங்கள் ஒலிபரப்பிக் கொண்டே இருப்போம். அதனால் நீங்கள் கேட்பதுடன் மற்றவர்களையும் கேட்டு அவர்களும் அந்த உயர்ந்த ஒழுக்க நெறியை கடைபிடிக்க வேண்டி உதவ வேண்டுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொண்டு இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.